இஸ்லாமியர்கள் உண்மையிலேயே புனித போராளி பழனி பாபாவை ஏற்றுக்கொண்டிருந்தால், அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால், அவருடைய சிந்தனையை ஏற்றுக்கொண்டிருந்தால் ஒரு இஸ்லாமியன் கூட திமுக ஓட்டு போட மாட்டான்.
பல்லு போன ஜிப்பு மாதிரி வாயை திறந்தா மூடவே மாட்டான்.
ஏனால் அவர் சாகும் நொடி வரை எதிர்த்து போராடியது கருணாநிதி முதுகிலே குத்துகிற துரோகி, நீ எதிரியை விடு, துரோகிக்கு எதிராக போராடி என்று நின்னார்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆனா இன்னைக்கு மொத்த இஸ்லாமியர்களும் பெரும்பான்மை இஸ்லாமியர்களும் கண்ணை மூடிக்கிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறாங்க.
இதுதான் உங்க நிலைமை.
தமிழ்நாட்டினுடைய பிள்ளைகள் என்னை தந்தைன்னு அழைக்கிறாங்க, அப்பான்னு கூப்பிடுறாங்க. உங்களை அப்பான்னு கூப்பிட்டு டோப்பான்னு கூப்பிட்டுருப்பான். உங்களை உங்களை அப்பான்னு கூப்பிட்டு டோப்பான்னு கூப்பிட்டுருப்பான். அவங்க காதுல அப்பான்னு கேட்டிருக்கோம். அண்ணா யூனிவர்சிட்டியில எட்டு மணிக்கு போய் பாலியல் தொந்தரவு செஞ்சால யானை சேகரன், அந்த யானை சேகரனுக்கு நீங்க அப்பா.
குடிங்க சார், அவனை குடிங்க சார். வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி. என்னடா பாக்குற? கூட்டு போய் என்கவுண்டர்ல போடுங்க சார்.
தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக திறந்து இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு ஓட்டக்கூடிய அந்த பார் உரிமையாளருக்கு நீங்க அப்பா.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
கேரளாவில இருந்து கோழிக்கடவை கான்ட்ராக்ட் எடுத்து தமிழ்நாட்டில் கொட்டக்கூடிய திமுகவுடைய ஒன்றிய செயலாளருக்கு நீங்க அப்பா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
தமிழ்நாடு முழுக்க கனிம வளத்தை கொள்ளையடிக்கக்கூடிய அந்த கனிம வள கொள்ளையர்களுக்கு நீங்க அப்பா.
அப்பான்னா அது அந்த சொல்லுக்கு ஒரு பெரிய புனிதம் இருக்கு, மாண்பு இருக்கு. எல்லா பிள்ளைகளையும் நல்லா படிக்க வைக்கணும், எல்லா பிள்ளைகளையும் நல்லா குடிக்க வைக்க கூடாது.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஜெயலலிதாவை அம்மா என்று அனைவரும் அழைப்பது போல தன்னை அப்பா என அழைக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா? அப்பா அப்படின்னு ஒரு குறியீடாக்கணும்னு நினைக்கிறார். அப்பான்னா அது அந்த சொல்லுக்கு ஒரு பெரிய புனிதம் இருக்கு, மாண்பு இருக்கு. எல்லா பிள்ளைகளையும் நல்லா படிக்க வைக்கணும், எல்லா பிள்ளைகளையும் நல்லா குடிக்க வைக்க கூடாது.
சத்தம் போடாதாத்தா, மானம் போகுது.
அண்ணா பல்கலைக்கழகத்துல வன்புணர்வு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டார்ல பாலியல் வன்கொடுமைக்கு, அவளுக்கு யார் அப்பா?
இவர்தான்.
இப்ப கள்ளச்சாராயம் வித்ததுல இந்த மயிலாடுதுறையில ரெண்டு பிள்ளைகளை படிக்கிற பிள்ளைகளை வெட்டி கொண்டிருக்காங்கல்ல, செத்து விழுந்திருக்காங்கல்ல, அந்த பிள்ளைக்கு யாரப்பா?
அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க, இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
ஊடகங்களும் திமுக உடன்பிறப்புகளும் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டது.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக பயணித்த திருமதி காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காங்க.
இதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் காரணமா, இல்லை காளியம்மாள் வெளியேறுவதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் காரணமா?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
காளியம்மாள் அவர்கள் வெளியேறியதுக்கு எனக்கு நல்லா தெரியும், அக்கா காளியம்மாள் தான் காரணம்.
நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் ரயில் நிலைய பெயர் பலகையில் ஹிந்தியை அழிப்பதாக கூறி ஆங்கிலத்தை அழித்திருக்கிறார்கள்.
அடங்கொம்மால பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
रुको जरा, सबर करो.
இந்திய எழுத்தை அழிக்கும் போராட்டம் நடைபெற்ற நிலையில் அங்கு திடீரென அவர் இந்திய எழுத்துக்கு பதில் ஆங்கில எழுத்தை அழித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும்
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இன்னைக்கு காலையில ஒரே நாள்ல ரெண்டு மாவட்டங்கள்ல பள்ளிகளில் படிக்கிற சிறுமிகளுக்கு ஆசிரியரே பாலியல் தொல்லை கொடுத்து கைதான சம்பவம்.
அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது, அப்பாட்ட தான் கேட்கணும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அப்பான்னு வார்த்தையில போட்டு என்ன இருக்குது சொல்லுங்க?
எந்த பயனும் இல்லை.
இது வரைக்கும் இந்த மாதிரி செய்திகளை நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா ரெண்டு தான் வெளியில தெரிஞ்சிருக்கு. இந்த நாடெங்கிலும் இந்த மாதிரி கொடுங்கொன்மை நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா நடக்குது.
முகர கட்டைங்க இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
உண்மையிலே தமிழக முதல்வர் அப்பா வாங்கணும்னா இந்த கொடும் செயல்களை எல்லாம் தடுக்கிற அளவிற்கு ஒரு ஆட்சியை செய்யணும். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு. நாடெங்கிலும் கடையை திறந்து குடிக்க வச்சவங்களை அப்பா அப்பான்னு கும்பிடுனா மயக்கத்துல அப்பா தலை சுத்துது அப்பா
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நாடெங்கிலும் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்ச எங்க தாத்தனையே மக்கள் அப்பான்னு சொல்லல, காமராஜரையே.
தேவையில்லாம எல்லாருக்கும் நாங்கள் பலம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.